அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த சித்தப்பனூர். ஆர்கே பேட்டை பாரத மாதா நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த செம்மியமங்கலம். செம்மியமங்கலத்துல பாத்தீங்கன்னா ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கு. புராண பிரியர்கள் இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க. ஆரணி ராஜா நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த பூங்குணம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், வந்தவாசி ஓசூர் அடுத்த கல்பட்டு. ஆரணி அசோக் நாடக மன்றம், சென்னை அடுத்த டி நகர். அப்புறமா ரூட் சொல்லிக்கலாம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், பெருங்கட்டூர் அடுத்த வெண்பாக்கம் ஏடிசி நகர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த இந்திரவனம். ஆரணி வினிதா நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த உமையாள்புரம். ஆரணி சுமதி நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த ஆக்கூர். ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த வாழ்குடை. நிறைய பேர் வாக்கடைன்னு சொல்லுவாங்க, வாழ்குடை அப்படியும் சொல்லலாம், வாக்கடைன்னு சொல்லலாம். விக்னேஸ்வரா நாடக மன்றம், தூசி மாமண்டூர் அடுத்த குண்டையார் தண்டலம். வெம்பாக்கம் அருள்ஜோதி நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த தர்மாபுரம்.
வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மானாமதி அடுத்த தண்டரை.
ஆரணி எழில் நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த வடகல் பாக்கம். அரக்கோணம் விசாலாட்சி நாடக மன்றம், செய்யாறை அடுத்த செய்யாற்றை வென்றான். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த பாலி. வட இலுப்பை பரணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த மாளிகைப்பட்டு. ஆரணி சக்தி நாடக மன்றம், போலூர் அடுத்த பொத்தரை. ஆரணி அசோக் நாடக மன்றம், ஆரணி டு படவேடு அடுத்த சந்தவாசல் புஷ்பகிரி. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், ஆற்காடு டு திமிரி அடுத்த பரதராமி. பெரும்பாலும் கலைதேவியோடைய கலை ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. கலைதேவி எங்கக்கா, என்ன ஏன்க்கா டெய்லி சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நான் நாடகம் பிடிக்கிற அன்னைக்கு மட்டும் கலைதேவியோட நாடகம் சொல்லிடுறது. மத்தபடி வந்து ரொம்ப லாங்ல ஓனர் வாங்கியிருக்காரு, ஆஹ் பண்ருட்டி லைன் அந்த பக்கம் திண்டிவனத்துக்கு அந்த லைன் எல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னா நான் டெய்லி அவங்கள டிஸ்டர்ப் பண்றது இல்லை. இந்த ஊர் சொல்லுங்க, இன்னைக்கு என்ன ஊர் அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்றது இல்ல. நம்ம மத்த எல்லா டீமுங்களுமே பாத்தீங்கன்னா நான் பிடிக்கிறதும் சொல்லிடுறேன், ஓனருங்களும் எனக்கு அப்டேட் கொடுத்துடுறாங்க. இப்ப நம்ம ராஜேஸ்வரி ஓனர் அவர் ஏதாவது அவங்க பக்கத்தூர் வாங்கியிருந்தா கூட அக்கா இன்னைக்கு இந்த தேதி இந்த ஊருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நம்ம சொல்லிடுறோம். நம்ம தெரியாம ஒரு ஊரை மாத்தி சொல்லி கலை ரசிகர்கள் போய் அந்த நேரத்துல அங்க சுத்தக்கூடாது, அலைய விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் நம்ம பிடிக்காத டேட் அன்னைக்கு சொல்றது இல்ல கலைதேவி. இருந்தாலும் உங்களுக்காக நான் ஓனர் கிட்ட கேட்டு அவர் ஃப்ரீயா இருக்குமோ கேட்டுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால கலை ரசிகர்கள் டெய்லி ரெண்டு கமெண்டாச்சும் ஏன்க்கா கலைதேவி சொல்லாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. இப்ப பரவாயில்ல அக்கா பெங்களூர் லைன்ல நாடகம் இருக்கா அப்படின்னு கேக்குற ரசிகர் வந்து இப்பெல்லாம் கேக்குறது இல்ல, சந்தோஷம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், செய்யாறு மோரணம் அடுத்த இருமரம், அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த பில்லாந்தாங்கல், பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், கலவை அடுத்த மேச்சேரி, நியூ வேலன் நாடக மன்றம், சென்னை தாம்பரம் அடுத்த திருநீர்மலை, சிவாஜி டு நாடக மன்றம், வந்தவாசி டு தென்னாங்கூர் அடுத்த சௌந்தரியபுரம், ஆரணி சுகந்தி நாடக மன்றம், தூசி மாமண்டூர் அடுத்த சிறுநல்லூர், ஆரணி சரவணா நாடக மன்றம், ஆரணி டு சந்தவாசல் அடுத்த சம்பூர்வராய நல்லூர், மேல் மலையனூர் விமலா நாடக மன்றம், வாலாஜா அடுத்த சின்ன தகரக்குப்பம், ஆரணி சபரி நாடக மன்றம், கலவை அடுத்த ஒழலை, ஆரணி பூவரசன் நாடக மன்றம், நெமிலி அடுத்த மகேந்திரவாடி, ஆரணி பத்மா நாடக மன்றம், ராமாபுரம் அடுத்த பாதிரி, பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், கலவை அடுத்த கலவை புத்தூர், ஆரணி துளசி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த மோரணம், ஆரணி ஸ்ரீ சுபம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த காரணை. இன்னைக்கு அதிகமா பாத்தீங்கன்னா செய்யாறு வெம்பாக்கம் லைன்ல நிறைய டீமுங்களுக்கு நாடகம் இருக்கு. அந்த சரௌண்டிங்ல இருக்க கலை ரசிகர்கள் நிறைய ஊருக்கு போய் நாடகம் பார்க்கலாம். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், திமிரி அடுத்த மருதமங்கலம், மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வந்தவாசி டு சலுக்கை அடுத்த தாழம்பள்ளம், ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த அரசாணி மங்கலம், ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழ் நேத்தப்பாக்கம், ஆரணி தனுஷ் நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த வடகால். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.